வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனலில் இன்றைய கவிதை காதல். தன் காதலை மறக்க முடியாதவன் இப்படி தன் ஆதங்கத்தை கவிதையாக சொல்கிறான். வாங்க கேட்கலாம். உன்னை பற்றி நினைக்கக்கூடாது என்று நினைக்கிறேன், நினைக்கவே கூடாது என்று தான் நினைத்து கொண்டிருக்கிறேன். என் கனவுகளும் நினைவுகளும் உன்னை கொண்டாடி கொண்டிருப்பது எனக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிறது. என் கனவுகளும் நினைவுகளும் உன்னை கொண்டாடி கொண்டிருப்பது எனக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிறது. நான் தொலைந்து விட்டதாக நினைக்கிற போது தேடுகிறாயா என்று மறைந்திருந்து பார்க்கிறேன். நான் தொலைந்து விட்டதாக நினைக்கிற போது என்னை தேடுகிறாயா என்று மறைந்திருந்து பார்க்கிறேன். எவளையாவது புதிதாக காதலிக்கலாமா என நினைக்கிற அடுத்த நிமிடத்தில் நடிப்புதான் என என் மனதை சமாதானப்படுத்திக் கொள்கிறேன். நான் மரணித்து விட்டதாக நினைக்கிறேன். நான் மரணித்து விட்டதாக நினைக்கிறேன். நீ கண்ணீரோடு வருகிறாயா என்று பார்க்க சட்டென கண் விழிக்கிறேன். உன்னை மறந்துவிட துடிக்கிறேன். உன்னை மறந்துவிட துடிக்கிறேன். எங்கிருந்து தொடங்குவது என மீண்டும் மீண்டும் நினைக்கிறேன். வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.